அப்துல் கலாம் யார் தெரியுமா? நல்லா படிச்சவர். நல்லா படிச்சதுனால தான் நமக்கு முன்னால அவருக்கு பெரிய அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குங்க. அவர் ஒரே ஒரு செய்திங்க, ஒரு சின்ன பையன் கேட்டாங்க அவர்கிட்ட, மிஸ்டர் கலாம், நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்த ஒரு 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 சாதனையை சொல்லுங்களேன். கலாம் சொல்றாருங்க, குழந்தை நல்லா நல்லா வருவ, நல்லா கேட்ட கேள்வி கேட்ட, டீச்சர்னா முதல்ல பாராட்டணும் கேள்வி கேட்ட குழந்தைய. உக்காரு அப்படி சொல்லக்கூடாது, பாராட்டணும். பாராட்டினார் அவரு. நல்லா கேட்டப்பா, நல்லா வருவ. நான் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சது எப்ப தெரியுமா? இந்த ஏவுகணெல்லாம் செஞ்சோம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து. அப்போ அடுத்தது ரொம்ப சந்தோஷமானது அக்கினி பிருத்திவி அந்த அனுப்பின சேட்டலைட்க்கு அனுப்பணும், அது அது ரொம்ப சந்தோஷம். அப்புறமா தயங்கி சொல்றாருங்க, அணு ஆயுதம் அணு ஆயுதம் அதை செஞ்சேன், அப்போ சந்தோஷமா இருந்தது. ஆனா இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுல வந்து உட்கார்ந்தேன். இதுதான் கலாம். இதற்காகத்தான் நாம் எல்லோரும் கலாமை போற்றுகிறோம். பிருத்திவியையும் அக்னியையும் அனுப்பினார் என்பதற்காக அல்ல, அவர் விஞ்ஞானியாக இருந்தார் என்பதற்காக சமூகம் அவரை கொண்டாடல. அவர் செத்த நாள் அன்றைக்கு இந்த உலகமே கண்ணீர் வடித்தது. அன்றாடம் வியாபாரம் செய்யக்கூடிய, வாழைப்பழம் வியாபாரம் செய்யக்கூடிய தொழிலாளி கூட தன்னுடைய கடையை மூடி வைத்துக் கொண்டு அன்றைக்கு வியாபாரம் செய்யாமல் துக்கம் அனுஷ்டித்தான். யாரும் அவங்களுக்கு சொல்லல துக்கம் அனுஷ்டின்னு. காரணம் சொல்றேன் பாருங்க. நான் உட்கார்ந்து இருந்தேன், என் ஃப்ரெண்டு என்னை பார்க்க வந்தான். சொன்னான், கலாம் வா ஒரு இடத்துக்கு போலாம் அப்படின்னா. நான் போனேன், ஒரு ஆஸ்பத்திரி கூட்டு போனா அங்க போலியோவால அட்டாக் ஆகி இளம்பிள்ளை வாதத்தால கால் நடக்க முடியாத குழந்தைகள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவனை பார்த்து சொன்னான், கலாம் இவங்களுக்கு ரெண்டு கஷ்டம்னு சொன்னான். நான் சொன்னேன், என்ன ரெண்டு கஷ்டம்னு கேட்டேன். ஒன்று உங்களுக்கு கால் வராது, இன்னொன்று அந்த காலில் அந்த மெஷின் மாட்டிக்கிட்டு நடப்பாங்க, அந்த மெஷின் மூன்றரை கிலோ, நம்ம செருப்பே வந்து ஒரு அரை கிலோன்னா கூட நம்மளால நடக்க முடியாது, அந்த குழந்தைகளுக்கு காலே வராது, மூன்றரை கிலோ எடுத்துட்டு நடக்கணும், இதுக்கு ஏதாவது பண்ணு அப்படின்னா. நான் வீட்டில் வந்து உட்காந்து யோசிச்சேன். ஏவுகணையை அனுப்பும் போது ஒரு மெட்டல் ஒன்று பண்ணணும். அந்த மெட்டல் வந்து ரொம்ப லைட் மெட்டலாக இருந்தால் தான் வேகமாக ரொம்ப தூரத்துக்கு போகும். அந்த லைட் மெட்டலை வந்து நான் கண்டுபிடிச்சிருந்தேன். அந்த லைட்டர் மெட்டலை வச்சு இந்த மெஷின் பண்ண முடியுமான்னு யோசிச்சு நான் அந்த மெஷின் பண்ண முந்நூறு கிராமில் அதை பன்றி பண்ணி முடித்தேன்.
முன்னூறு கிராம். அந்த மூன்றரை கிலோ எடையுள்ள அந்த மெஷினை எடுத்துட்டு அந்த முன்னூறு கிராம் எடையுள்ள அந்த மெஷினை பொறுத்துனா அந்த குழந்தைகள் ஆடின, பாடின, சைக்கிள் ஓட்டின, ஓடின. அதை பார்க்கின்ற பொழுது எனக்கு ஒரு ஆனந்தம் வந்தது. அணு ஆயுதம் தயாரித்தது அழிவிற்காக, பிருத்திவி அக்கினி என்று அனுப்பியது எல்லாம் ஒரு அழிவுக்காகத்தான். ஆனால் இது ஆக்கப்பூர்வத்திற்காக நான் என் புத்தியை பயன்படுத்தினேன். அப்பொழுது எனக்குள் ஒரு ஆனந்தம் வந்தது. அதுதான் நான் சந்தோஷித்த கணம் என்று சொன்னார்.